JAFFNA Tamil டிவியின் விசேட செய்திகள். யாழ்ப்பாணத்தில் முகநூல் பதிவுகளுக்காக பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் இளைஞன் கைது. யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியினைச் சேர்ந்த இளைஞன் ஒருவரை பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர். அவரது முகநூல் பதிவொன்று தொடர்பான விசாரணைக்காக கைது செய்யப்பட்டிருப்பதுடன் கைது செய்யப்பட்டவரை யாழ்ப்பாணத்தில் தடுத்து வைத்து விசாரணை செய்ய பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் முன்னெடுத்து வருகின்றனர். இதே நேரத்தில் நீதிமன்றத்தில் முற்படுத்த இருப்பதாகவும் போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதை கைது சம்பவத்தில் கிராம அலுவலரும் அறிவித்தல் வழங்கப்பட்டதாக உறவுகள் தெரிவிக்கின்றனர். வேறு சிலரது வீட்டுக்கும் சென்ற பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் முகநூல் பதிவுகள் பார்வையிட்டு விசாரணை மேற்கொண்டு வருவதாக அறிய முடிகின்றது. மின்சாரம் தாக்கி கணவனும் மனைவியும் உயிரிழப்பு, பொதுமக்களே அவதானம். முந்தல் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட 412 ஏக்கர் கிராமத்தில் மின்சாரம் தாக்கி கணவனும் மனைவியும் உயிரிழந்துள்ளனர். 412 ஏக்கர் பகுதியினைச் சேர்ந்த சேனநாயக்கா மற்றும் அவருடைய மனைவியை உயிரிழந்திருக்கிறார். உயிரிழந்த குறித்த நபர் முந்தல் பகுதியில் வாகனங்களை கழுவும் வியாபார நிலையத்தில் நடத்தி வருகின்றார். இருவரும் மனைவியும் திருமணமான தனது மகளின் வீட்டில் வசித்து வருகின்றனர். வீட்டில் தண்ணீர் இறைக்கும் இயந்திரத்துக்கு பொருத்தப்பட்ட மின்கம்பி எரிந்து அதிர்ந்து புகை வெளியாகுவதை அவதானித்த பெண்ணொருவர் இது பற்றி அந்த நபரிடம் கூறியிருக்கிறார். இதையடுத்து குறித்த நபர் மின்கம்பியை அகற்றுவதற்கு முற்பட்ட போது மின்சாரம் தாக்கி உயிரிழந்திருக்கிறார். கணவன் மின்சார தாக்குதலுக்கு உள்ளானதை அவதானித்து அவரது மனைவியும் அவரை காப்பாற்றுவதற்கு முற்பட்ட போது மனைவியும் உயிரிழந்திருக்கிறார். இவ்வாறு மின்சார தாக்குதலுக்கு உள்ளான நிலையில் கணவன் மனைவி ஆகியோர் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதும் ஏற்கனவே உயிரிழந்திருப்பதாக மருத்துவர்கள் அறிவித்திருக்கிறார். பொதுவாக நாட்டில் தற்பொழுது காணப்படும் அசாதாரண நிலைமைகள் காரணமாக வீடுகள், வர்த்தக நிலையங்கள் எல்லா இடங்களிலும் நீர் நிரம்பி காணப்படுகின்றன. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் தண்ணீர் மோட்டார் உட்பட மின்சார பாவனைகள் தொடர்பில் பொதுமக்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டாம். மட்டக்களப்பு மாவட்ட தமிழரசு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிழக்கு ஆளுநருடன் சந்திப்போம். அனர்த்த முகாமை தொடர்பில் ஆராய்வோம். கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்த ரத்னசேகர, மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் ஜஸ்டின் முரளிதரன் ஆகியோரை இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்று சந்தித்துள்ளனர். மட்டக்களப்பு மாவட்டம் எதிர்நோக்கியிருக்கும் வெள்ள அனர்த்தம் தொடர்பில் பேசப்பட்டிருக்கின்றது. மக்கள் தமது சொந்த இருப்பிடங்களுக்கு திரும்பினாலும் கூட பல விடயங்கள் கருத்தில் கொள்ள வேண்டாம். அநேகமாக பாலங்கள், பாதைகள் போன்றவை சேதமடைந்திருக்கின்றன. புனரமைப்பு செய்வதற்குரிய ஆயத்தங்கள் மிக விரைவில் முன்னெடுக்க வேண்டாம். இதற்காக தமிழரசுக் கட்சியின் வேண்டுகோளுக்கிணங்க எதிர்வரும் திங்கட்கிழமை காலை 10 மணிக்கு மாவட்ட மட்டத்தில் அனைத்து அதிகாரிகளும் திணைக்கள அதிகாரிகளையும் இணைத்து கூட்டமுறை நடத்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
கிளிநொச்சி இரணைமடு குளத்தின் தற்போதைய நிலைமைகளை நேரில் சென்று பார்வையிட்டிருக்கின்றார் ஸ்ரீதரன். இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இரணைமடு குளத்தின் தற்போதைய நிலைமைகள் தொடர்பாக நேரில் சென்று அவதானித்துள்ளார். கிளிநொச்சி பிரதி நீர்ப்பாசன பணிப்பாளர் பொறியாளர்கள் கருணாநிதி, கிளிநொச்சி கிழக்கு பிரிவுக்கான நீர்ப்பாசன பொறியாளர் பிரகாஷ் ஆகியோரை நாடாளுமன்ற உறுப்பினர் நேரில் சந்தித்து கலந்துரையாடியிருக்கின்றார். மருந்துகள் தட்டுப்பாடுகள் இல்லை என்றும் யாழ்ப்போதன வைத்தியசாலை வழமைக்கு திரும்பியிருக்கின்றது. யாழ்ப்போதன வைத்தியசாலையின் ஒரு சில மருந்துகள் தட்டுப்பாடுகள் நிலவினாலும் வெள்ள அனர்த்தம் ஏற்பட்டால் அதனை எதிர்கொள்ள தேவையான மருந்து கையிருப்பில் இருப்பதாக யாழ்ப்போதன வைத்தியசாலை பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி அறிவிக்கின்றார். யாழ்ப்போதன வைத்தியசாலையில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அண்மையில் பெய்த கடும் மழையினால் யாழ்ப்போதன வைத்தியசாலையில் வெள்ள நீர் புகுந்தமையினால் ஒரு சிகிச்சை நிலையங்கள் மாற்று இடங்களுக்கு மாற்றப்பட்டு சிகிச்சைகள் தற்பொழுது வழமைக்கு திரும்பியிருப்பதாக வைத்தியர் அறிவிக்கின்றார். சர்வதேச பாலஸ்தீன ஒருமைப்பாட்டு தினம் பேதங்களை மறந்து திரண்ட அரசியல்வாதிகள். சர்வதேச பாலஸ்தீன ஒருமைப்பாட்டு தினம் அனுஷ்டிக்கப்பட்டிருக்கின்றது. இதனை முன்னிட்டு இலங்கையின் பாலஸ்தீன ஒருமைப்பாட்டு இயக்கம் ஏற்பாடு செய்த நிகழ்வு கொழும்பு 7 அமைந்திருக்கும் லக்ஷ்மண் கதிர்காமர் நிறுவன கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றிருக்கிறது. முன்னாள் அமைச்சர் இம்தியாஸ் மற்றும் சிங்கள மொழி எழுதிய பாலஸ்தீனம் என்ற நூலும் உத்தியபூர்வமாக வெளியிட்டு வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா, இலங்கைக்கான ஐக்கிய நாடுகள் வதிவிட பிரதிநிதி மற்றும் சபாநாயகர், தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சர்கள் மற்றும் இளைஞர் விவகார அமைச்சர்கள் குணதாசர் மற்றும் முன்னாள் அமைச்சர் பிரதி அமைச்சர்கள், அரபு நாட்டு தூதுவர்கள், வெளிநாட்டு தூதுவர்கள், அதிதிகள் என்று இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். நாட்டின் குறிப்பிட்ட சில பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை. நாட்டை சூழ இருக்கும் ஆழமான ஆழமற்ற கடல் பகுதிகள், நிலப்பகுதிகளுக்கு வளிமண்டல திணைக்களம் எச்சரிக்கை வழங்கியுள்ளனர். அதன் அடிப்படையில் பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வுகூறல் வழங்கப்பட்டிருக்கிறது. தென்மேற்கு வங்கக்கடல் நிலை கொண்டிருந்த ஆழமான காற்றழுத்த தாழ்வு நிலை பிற்பகல் 2:30 மணியளவில் புயலாக உருவெடுத்து திருகோணமலைக்கு வடகிழக்கே 310 கிலோமீட்டர் தொலைவிலும் காங்கேசன்துறைக்கு வடகிழக்கே 280 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருக்கிறது. இது புயலாக வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தமிழகம் கடற்கரையை நோக்கி நகர அதிக வாய்ப்பிருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வுகூறல் சொல்லியிருக்கின்றனர். இதேவேளை நாட்டின் வானிலை இந்த அமைப்பின் தாக்கம் இன்றைய தினத்தின் பின்னர் படிப்படியாக குறையும். நாட்டின் வடக்கு வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நல்லூர் கந்தசாமி ஆலய அறங்காவலர்கள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 5 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் வீடுகளுக்குள் ஓடிவரப்போகும் இராணுவம். JVP தனது யாழ் பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்து எல்லாவற்றுக்கும் இராணுவத்தை ஈடுபடுத்தப் போகின்றது. யாழ்ப்பாணத்தில் இனி மாரிமழை பெய்தாலும் இராணுவம் வீடுகளுக்கு வந்து கூட்டிவிடப் போகின்றனர். வெள்ளத்தை பாதுகாக்கும் செயலாளர் பார்வையிட்டு என்ன செய்ய போகின்றார்? தேவையற்ற ஹெலி பயணம், எரிபொருள் என்ற அனைத்தையும் வீணடிப்பு செய்துள்ளார். ஆளுநரும் உள்ளூராட்சி சபைகளும் செய்ய வேண்டியதை இராணுவம் செய்து படம் காட்டப் போகின்றனர். ஆளுநர் வேதநாயகம் யாழ்ப்பாணத்தில் அனுரவின் நேரடி முகவராக செயற்படுகின்றார். மட்டக்களப்பில் பாரிய வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சென்று பார்வையிட்டிருப்பதுடன் அவர்களுக்கான உடனடி நிவாரண வசதிகள் மற்றும் தேவைகளை பூர்த்தி செய்து வருகின்றார் சாணக்கியன். இதே நேரத்தில் சாணக்கியனால் தலைதெறித்து ஓடும் அரசு அதிகாரிகள். வெள்ளம் வடிவதற்கு ஆரம்பித்த நிலையில் அரச ஊழியர்கள் பலவிதமான களப்பணிகளை விரிவாக செய்து வரும் நிலையில் அங்கு செல்லும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சாணக்கியன் அவர்களுடன் கதைப்பது போன்று சம்பாஷணை செய்து தயாரானதும் அவருடன் செல்பவர்கள் முகநூலில் நேரலை நடத்துவதற்கு தமக்கு சங்கடமாக இருப்பதாக அரசு ஊழியர்கள் அதிருப்தி வெளியிடுகின்றனர். வேலை செய்யும் இடங்களில் வீடியோ எடுக்கின்றார்கள் என்றும் சற்று தாமதமாக செய்யுங்கள் என்று கூறுவதனால் தமக்கு சங்கடமாக இருப்பதாக அரசு ஊழியர்கள் கூறுகின்றனர். கடும் மழை வெள்ளம் ஏற்பட்ட போதும் மக்களுக்கு உணவுகள் என்றும் சிரமப்பட்டவர் அப்போது கூட சாணக்கிய நேரலை நிறுத்தப்படவில்லை. மக்களுக்கு ஆபத்தில் உதவுவது நற்காரியம், அதற்காக மக்களின் ஆபத்தில் அரசியல் செய்வதும் பெரும் அசிங்கம் என்றும் சில மக்கள் கருதுகின்றனர். யுத்த வடுக்களுக்கு சர்வதேச ரீதியில் நீதி கோரிய புலம்பெயர் தமிழர்கள். இலங்கை தமிழ் மக்களுடைய இருப்பை தீர்மானிக்க சர்வதேச நீதி அவசியமானது என்று புலம்பெயர் தமிழ் மக்கள் கோரிக்கை. புலம்பெயர் தமிழர்கள் ஒவ்வொரு ஆண்டும் தாம் வாழும் நாடுகளில் மாவீரர் நிகழ்வுகளை அனுஷ்டித்து வருகின்றனர். இம்முறையும் பிரித்தானியா, கனடா, ஐரோப்பிய நாடுகள் உட்பட பல நாடுகளில் மாவீரர் தின நிகழ்வுகள் மிக எழுச்சியாக இடம்பெற்றிருந்தது. அந்த வகையில் பிரித்தானிய தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினால் லண்டனில் விசேட நினைவேந்தல் நிகழ்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்வில் ஆயிரக்கணக்கான புலம்பெயர் தமிழர்கள் பங்கேற்று உயிர்நீத்த தமது உறவுகளை உணர்வுபூர்வமாக நினைவு கூர்ந்திருப்பதுடன் அவர்களுக்கான மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலியும் செலுத்தினார். திரண்ட தமிழர்கள் இலங்கையில் இடம்பெற்ற யுத்தம் தொடர்பில் நீதியான விசாரணை அவசியம் என்பதை வலியுறுத்தியிருப்பதுடன் தமிழ் மக்களுக்கான நீதி சர்வதேச ரீதியில் நிலைநாட்டப்படுவதன் தேவையையும் வலியுறுத்தியிருக்கின்றனர்.